ஏதாவது ஒரு பழமையான சிவாலயங்கள்ல நடக்கக்கூடிய பள்ளியறை பூஜையை சென்று பார்த்து வாருங்கள். உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். வேலை விஷயத்திலையும் அடுத்தவங்க விஷயத்திலையும் ரொம்ப கவனமா இருங்க. அப்படி இருந்தீங்கனாலே இந்த வருஷம் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். முக்கியமாக ஜூன் வரைக்கும் என்னென்ன எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ எல்லாமே கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திலேருந்து, திருமணமாகாதவங்களுக்குலேருந்து, அதே மாதிரி எனக்கு ஏதாவது புதுசாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த காலகட்டம்ங்கிறது ஒரு கோல்டன் பீரியடாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் என்ன வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி துளாராசிக்காரர்கள் நான் சொன்ன மாதிரி தாயாரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை எடுத்து கொண்டு வந்து தரக்கூடிய தன்மையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ரோட் சைடை வியாபாரிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து முக்கியமாக இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஒரு அட்வொகேட்டாக இருக்கீங்க, ஒரு நீதிபதியாக இருக்கீங்க, அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு இடத்துல வந்து அடுத்தவங்களுக்கு நியாயம் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கீங்க, ஒரு டீச்சராக இருக்கீங்க, யாராக வேணால் இருந்துட்டு போங்க, ஒரு நல்ல பொசிஷனில் உங்களை சுற்றி ஒரு பத்து பேர் உங்களுக்கு அடுத்திருக்காங்க, ஒரு ஹெச்ஆராக இருக்கீங்க. ஏன்னா ஒரு ஹெச்ஆர்னு இருக்கும்போது நீங்கள் அடுத்த ஒரு நாலு பேர்த்துக்கு புத்தி சொல்லக்கூடிய இடத்துல இருப்பீங்க. அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா நீங்கள் முக்கியமாக ரோட் சைடில் வந்து இருக்கக்கூடிய கடை வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தராசு வாங்கி கொடுங்க. இது வந்து ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். உங்களால் முடிஞ்சதுன்னா இதை செய்யுங்க. இது வந்து கம்பல்ஷன் கிடையாது. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நீதிபதியாக ஒரு அட்வொகேட்டாக இருக்கவங்களுக்கு இது சாதாரணமாக இருக்கும். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா இந்த தராசை வாங்கி கொடுத்துட்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வந்து உங்கள் லைஃபோட நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் மூவ் ஆகிறத பார்ப்பீங்க.